உடனுக்குடன் திருச்சி மாவட்டம் சிறுகனூர் அருகே இருசக்கர வாகனத்தில் சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது கார் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இந்த தொடர் விபத்துக்களை கண்டித்து மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். விபத்தில் தூக்கி வீசப்பட்ட முதியவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த சோகம் நிகழ்ந்திருக்கிறது. அங்கு தொடர் விபத்துக்கள் ஏற்பட்டு வருவதால் அதனை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். கடந்த பத்து நாள்களில் ஒரே கிராமத்தை சேர்ந்த மூன்று பேர் விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக கூறி பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்ட மக்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது திருச்சி செய்தியாளர் இளவரசன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். இளவரசன், தற்போது சிறுகனூரில் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் இந்த சாலை மறியல் தொடர்பான விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
கண்டிப்பா உமா, திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சிறுகனூர் அருகே வந்து இந்த பி கே அகரங்கிற பகுதியில இன்று கா தற்போது விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் வந்து விவசாயி சுப்பிரமணியன் என்பவர் தூக்கி வீசப்பட்டதில் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். இதனால் ஆத்திரமடைந்த அந்த சிறுகனூர் பி கே அகரம் பகுதியைச் சேர்ந்த கிராம பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் தற்பொழுது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து இந்த பகுதியில் வந்து சாலையை கடந்து சென்றுதான் விவசாயம் மற்றும் பல்வேறு பகுதிகளுக்கு பி கே அகரம் பகுதி மக்கள் செல்ல வேண்டியுள்ளது. இந்த நிலையில் வந்து கடந்த பத்து நாட்களில் மட்டும் மூன்று பேர் இந்த பகுதியில சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி பொதுமக்களிடையே சோகத்தையும், அதே சமயத்தில் இன்று நடைபெற்ற அந்த சாலை விபத்தினால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் தற்போது திருச்சி சென்னை தேசிய தேசிய நெடுஞ்சாலை பி கே அகரம் பகுதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம்பவ இடத்திற்கு தற்பொழுது லால்குடி கோட்டாட்சியர் உள்ளிட்ட காவல்துறை வந்து பேச்சுவார்த்தை நடத்தி வந்த போதிலும் தொடர்ந்து இந்த பகுதியில் காவல்துறை சார்பில் பேரிகார்டு வைக்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அந்த வழியாக வரும் வாகனங்கள் வந்து அந்த பேரிகார்டை தாண்டி செல்லும் போது சரியாக தெரியாதனால் இது போன்ற சாலை விபத்துகள் நடைபெறுகிறது. இதற்கு உடனடி தீர்வாக இந்த பகுதியில் வந்து சுரங்கப்பாதை அமைக்க வேண்டும், சர்வீஸ் சாலை அமைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து அவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதே போன்றுதான் திருச்சி மாவட்டத்தில் பால்பண்ணையிலிருந்து துவாக்குடி வரை செல்லும் பதினாலு கிலோமீட்டர் தூரத்திற்கு சர்வீஸ் சாலை அமைக்காததால் அந்த பகுதியில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கடந்த நான்கு ஆண்டுகளில் உயிரிழந்துள்ளனர். தொடர்ந்து இதுபோன்று பொதுமக்களின் உயிரிழக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் உரிய சர்வீஸ் சாலை அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இப்பகுதி பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி இளவரசன்.